ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிளான்ட்ஸ்ல இருந்து மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு நியூட்ரியன்ட் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுதான் வந்து நார் சத்து, டயட்ரி ஃபைபர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நிறையா பேர் வந்துட்டு உண்டு. இது வந்துட்டு நான் ஸ்டார்ச் பாலிசாக்கரைன்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இருந்துட்டு இது நம்ம பாடியில் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இருந்துட்டு டைஜஷனும் அவ்வளோவா நடக்காது, ஹைட்ரலைசஸும் அவ்வளோவா இருக்காது, அதே மாதிரி அப்சர்ப்ஷனும் அவ்வளோவா இருக்காது. ஸோ இது வந்து நம்ம பாடிக்கு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து பண்ணும். இந்த நான் நியூட்ரியன்ட் பற்றி தான் வந்து இப்போ நம்ம ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம மொதல் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வாயில் வந்துட்டு உமிழ்நீரை வந்து அதிகமாக செக்ரேட் பண்ணுறது இதோட முக்கியமான வேலையாக இருக்கும். நம்ம எப்பயுமே நார்சத்து உள்ள பொருட்கள் சாப்பிடணும், அதிக நேரம் மெல்ற மாதிரி இருக்கும். ஸோ சாப்பாடை வந்துட்டு அதிகமாக வந்து உமிழ்நீரோடு மிக்ஸ் பண்ணி டைஜஷன் ப்ராசஸை வந்து ஈஸியாக்குறதுக்காக எல்லா வேலைகளையுமே பார்க்கும். நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற ஃபங்க்ஷன் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கேஸ்ட்ரிக் எம்டிங்கை வந்து ரொம்ப டிலே பண்ணும். அதாவது வந்து என்னன்னா, நம்ம வந்து சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பாடை வந்துட்டு செரிமானத்துக்கான நேரத்தை வந்து ரொம்ப கம்மி பண்ணும். அப்போனா தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வயிறு வந்து காலியாகாமல் இருக்கும். அப்போ சீக்கிரமாக வயிறு காலியாச்சுன்னா அடுத்தடுத்து சாப்பிட்ணும்னு சொல்லி தோணும்ல. ஸோ அதை வந்து இது குறைக்கிறது தான் இதோட முக்கியமான வேலையாக வந்துட்டு இருக்குது. இது வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கோ இல்லைன்னா வந்துட்டு டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கோ கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ்க்கோ வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நார் சத்துக்கள் அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அடுத்தடுத்து சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிப்படுத்தும். இப்போ நம்ம மூணாவது ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மொதல் ரெண்டாவது வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு செரிமானத்தை பற்றி பார்த்தோம். மூணாவது வந்துட்டு நம்ம பாடியில் வந்து நியூட்ரியன்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணுற சத்துக்கள் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணுறது வந்து நம்ம சிறுகுடலில் தான் நடக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்துட்டு தாமதப்படுத்தும். ஏன் அப்படின்னா இருந்துட்டு இந்த மாதிரி சிறுகுடலில் வந்துட்டு நம்ம நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து தாமதப்படுத்தினா அப்பயும் வந்து நமக்கு பசி அவ்வளோவா தெரியாது இல்லையா, வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தானே ஃபீலாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு இது ரொம்ப தாமதப்படுத்தும். அதுக்கப்புறம் இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து பெருங்குடலுக்கே வந்துட்டு போகும். ஸோ பெருங்குடலில் இதோட வேலை என்ன அப்படிங்கிறத நாலாவது ஃபங்க்ஷனாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாலாவது ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெருங்குடலில் இருக்கிற பாக்டீரியா, அதாவது நல்ல நல்ல பாக்டீரியா, பெருங்குடலில் வந்து வாட்டர் பேலன்ஸ், பிஹெச் பேலன்ஸ், இது எல்லாமே வந்துட்டு சிறப்பாக சீராக வந்துட்டு பண்ணும். அப்போனா தான் வந்து நமக்கு வந்து மலச்சிக்கல் இல்லைன்னா வந்துட்டு பைல்ஸ் வர்றது, ஹெமராய்ட்ஸ் வர்றது, இந்த மாதிரியான எதுவுமே வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இது ரொம்ப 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 கம்மி பண்ணும். என்னடா இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் இருக்குதே, நோய்களை எதுவும் குணப்படுத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறையா இருக்குங்க. இது வந்து மலச்சிக்கல், பைல்ஸ், ஐபிஎஸ், வெரிகோஸ் வெயின்ஸ், பெருங்குடலில் கேன்சர் வர்றதை தவிர்க்கும், இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், பித்தப்பை பிரச்சனைகள், சர்க்கரை நோய், உடல் பருமன், இது எல்லாத்தையுமே வர்றதுக்கு முன்னாடியே தவிர்க்கிறதும் இதுதான், வந்ததுக்கு அப்புறமும் பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லாமல் தடுக்கிறதும் இதுதான். இது மட்டும் இல்லாமல் கால்சியம், அயன், மெக்னீசியம், ஜிங்க் இதெல்லாம் பாடியில் வந்து அதிகமாக அப்சர்வ் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ நார்மலாக ஒரு பர்சன் வந்து எவ்வளோ வந்து ஃபைபர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா thirty to forty grams per day வந்து எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எந்தெந்த வகையில் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுசாக இருக்கிற தானியங்கள், சிறுதானியங்கள், காய்கறி பழங்களில் வந்து நிறையாவே இருக்குது. கீரை வகைகளும் நீங்கள் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் அளவாக தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுலாம் வந்துட்டு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் முப்பதுலேருந்து நாற்பது அளவு எடுத்துக்கலாம். ஸோ இனிமேல் சாப்பிட்றப்போ நீங்கள் வந்து சாதத்தோட அளவுக்கு காய்கறி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூணு வேளையும் காய்கறி சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பழங்களும் வந்துட்டு அப்பப்போ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா
Don't forget to subscribe Nutritionist Preetha and click the bell icon.